வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு அசாதாரணமான கதை. அமேசான் காடுகளோட ஆழத்துல வெளி உலகம்னா என்னன்னே தெரியாம வாழ்ற ஒரு பழங்குடி மக்களை பத்தின ஒரு பதிவு. சொல்லப்போனா இது ஒரு வரலாற்று பதிவு. ஏன்னா இதுக்கு முன்னாடி யாருமே பாத்திராத காட்சிகள் இது.
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம், எவ்வளவு அபூர்வமான ஒரு நிகழ்வுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெளி உலக தொடர்பு இல்லாத பழங்குடிகளை பத்தி நமக்கு கிடைச்சதெல்லாம் என்ன? ஏதோ ரொம்ப தூரத்துல இருந்து எடுத்த மங்கலான ஒண்ணுமே சரியா தெரியாத போட்டோஸ் மட்டும்தான். ஆனா இது அப்படி இல்ல.
முதல் முறையா, ரொம்பவே முதல் முறையா அந்த ஹை டெஃபினிஷன் கேமராக்கள் நவீன உலகத்திலிருந்து ஹோல்ட் ஆனா மறைஞ்சு வாழ ஒரு உலகத்துக்குள்ள நம்மள கூட்டிட்டு போகுது. அவங்களுக்கும் நமக்கும் நடுவுல நடந்த அந்த முதல் தொடர்பை இதை ஆவணப்படுத்துது. நாம பார்க்கறது சும்மா ஒரு வீடியோ இல்ல, வரலாற்றோட ஒரு பக்கத்தை நேரடியா புரட்டி பார்க்கற மாதிரி.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணமா ஒரு இணைப்பா தொடங்கின இந்த சந்திப்பு ஒரு பயங்கரமான மர்மமான வன்முறையில முடியுது. அது எப்படி நடந்தது?
சரி, வாங்க கதைக்குள்ள போலாம். எல்லாம் ஆரம்பிச்சது ஒரு நதிக்கரையில. அன்னைக்கு நடந்த அந்த முதல் சந்திப்பு ரொம்பவே பதட்டமானது.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் உங்களை சுத்தி பறக்குது. அந்த நேரத்துல அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு கூட்டம் வெளியே வர்றாங்க. அவங்க முகத்துல எல்லாம் சிகப்பு மஞ்சள்னு சாயம் பூசியிருக்காங்க. கையில பெரிய பெரிய வில்லும் அம்பும் வச்சிருக்காங்க. பார்த்தா ஏதோ ஒரு போருக்கு தயாரா வர்ற மாதிரி இருந்துச்சு. அவங்கள ரெண்டு பேரும் பார்க்க தலைவர்கள் மாதிரி தெரிஞ்சாங்க.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. முதல்ல வந்த வேகத்துல பயங்கர கோவமா இருந்தாங்க. வெளியாட்களை பார்த்து கையெல்லாம் நீட்டி எச்சரிச்சாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அவங்களோட அந்த ஆக்ரோஷம் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்குது. அவங்க நம்ம ஆட்களையும் அந்த கேமராக்களையும் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ற மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரா அவங்க கையில இருந்த வில் அம்புகளை கீழே வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல இருந்த மொத்த சூழலுமே மாறுச்சு. ஒரு பயங்கரமான சண்டை நடக்க போகுதுன்னு இருந்த நிலைமை மாறி ஒரு விதமான எச்சரிக்கையான அமைதி வந்துச்சு.
அப்போதைக்கு ஒரு அமைதி ஏற்படுது. ரெண்டு பக்கமும் ஒரு தற்காலிகமான பாதுகாப்பு உணர்வு. ஆனா அது எவ்வளவு நேரம் நீடிச்சுது?
இந்த இடத்துல தான் ரெண்டு வெவ்வேறு உலகங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன பாலம் உருவாக ஆரம்பிக்குது. நம்ம குழு அவங்களுக்கு வாழைப்பழம் கரும்பெல்லாம் கொடுக்கறாங்க. அவங்களும் அதை வாங்கிக்கிறாங்க. அப்போ நம்ம குழுல இருந்த அக்னாஷியோன்னு ஒருத்தர் ஒரு மாதிரி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறார். அதை பார்த்து அவங்களும் பதிலுக்கு ஆடி சிரிக்கிறாங்க. அந்த ஒரு நிமிஷம் அங்க ஒரு உண்மையான மனிதநேயம் மிக்க தொடர்பு உருவாகுது. அவங்க ஒரு சட்டை பேண்ட் கேட்க நம்ம ஆட்களும் அதை கொடுக்கறாங்க. இது பார்க்கவே ரொம்ப விசித்திரமான ஒரு காட்சி. வெளியுலகமே தெரியாத ஒரு சமூகத்துல ஒருத்தருக்கு நம்மளோட ஜங்கிள் கீப்பர் டிஷர்ட்டை கொடுக்கறாங்க. அந்த வீரருக்கு அது என்னன்னு கூட தெரியாது. ஆனா அந்த சட்டைய போட்டதும் அது அவருக்கு ஏதோ ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்த மாதிரி ஒரு உணர்வு.
இந்த பயணத்தை வழி நடத்தின பால் ருசோலி சொல்றாரு, நான் என் ரெண்டு கைகளையும் உயர்த்தி என்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லைன்னு காட்டுன, அவங்க பதிலுக்கு பாடுனாங்க. யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு நம்பிக்கையான ஒரு தருணமா இருந்திருக்கும். ஒரு சமாதானத்துக்கான அறிகுறி மாதிரி.
ஆனா அந்த நம்பிக்கையெல்லாம் ஒரே நாள்ல காணாம போச்சு. முந்தின நாள் பார்த்த அமைதிக்கும் அடுத்த நாள் நடந்த கொடூரமான தாக்குதலுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்ல. கதையே தலைகீழா மாறுச்சு.
அடுத்த நாள் காலையில எல்லாமே மாறிடுச்சு.
தாக்குதல் எப்படி நடந்ததுன்னா, ஜார்ஜ்னு ஒரு உள்ளூர்வாசி ஆத்துல படக ஓட்டிட்டு போறாரு. திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து கிட்டத்தட்ட 200 பேர் ஓடி வராங்க. அவங்க அந்த படகை சுத்தி வளைச்சு சரமாரியா அம்புகளை எய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஜார்ஜ் வேகமா படகை திருப்ப முயற்சி பண்ணும்போது ஒரு அம்பு அவரை தாக்குது. இது பாக்குறதுக்கு ஒரு திட்டமிட்ட பதுங்கு தாக்குதல் மாதிரியே இருந்துச்சு.
ஜார்ஜை தாக்கின அந்த அம்போட நீளம் எவ்வளவு தெரியுமா? 7 அடி. நினைச்சு பாருங்க, அந்த அம்பு அவரோட தோள்பட்டையில புகுந்து கிட்டத்தட்ட தொப்புள் பக்கமா வெளியே வந்திருக்கு. தாக்குதல் எவ்வளவு கொடூரமா இருந்திருக்கும், அந்த அம்புக்கு எவ்வளவு சக்தி இருந்திருக்கும்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். நல்ல வேளை அவர் உயிர் பழிச்சிட்டாரு.
சரி, தாக்குதல் நடந்தது. ஆனா அதையும் தாண்டி இந்த ஒரு சம்பவம் நம்ம மனசுல ஏகப்பட்ட கேள்விகளையும் மர்மங்களையும் விட்டுட்டு போயிருக்கு. அது என்னன்னு பாப்போம்.
இங்கதான் மிகப்பெரிய கேள்வி வருது. முந்தின நாள் அவ்ளோ அமைதியா நட்பா பழகினவங்க அடுத்த நாளே ஏன் இவ்ளோ வன்முறையா மாறணும்? எது அவங்கள தூண்டியது? இந்த கேள்விக்கு யார்கிட்டயும் உறுதியான பதில் இல்ல.
இப்ப நாம அவங்கள பத்தி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னும் என்னெல்லாம் மர்மமா இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க வேட்டையாடி வாழ்றவங்கன்னு நமக்கு தெரியும். கத்தி மாதிரி நவீன கருவிகள் மேல அவங்களுக்கு ஆசை இருக்குன்னு புரியுது. ஆனா அவங்க கழுத்துல போட்டிருக்கிற அந்த நகைகளுக்கு என்ன அர்த்தம்? அவங்க சமூக அமைப்பு எப்படிப்பட்டது? அவங்க பெரியவங்க, குழந்தைகள்லாம் எங்க? இப்படி நமக்கு தெரிஞ்சதை விட தெரியாத விஷயங்கள் தான் ரொம்ப அதிகம்.
அவங்களோட ஒரு விஷயம் ரொம்பவே ஆச்சரியமானது. அவங்க பேசிக்கிற மொழி. அவங்க கபுச்சின் குரங்கு, டினாமு பறவை மாதிரியான விலங்குகளோட சத்தத்தை அப்படியே நக்கல் செஞ்சு காட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சிக்னல் கொடுத்துக்கிறாங்க. இது எதை காட்டுதுன்னா, அவங்க அந்த காட்டு சூழலோட எவ்வளவு ஒன்றி போயிருக்காங்கன்னு தான்.
அவங்க பார்வையில ஒரு நவீன கருவி எவ்வளவு சக்தி வாய்ந்தது தெரியுமா? ஒரு ஆய்வாளர் சொல்றாரு, ஒரு சாதாரண கத்தி அவங்களுக்கு ஒரு எக்ஸ்காலிபர் வாள் மாதிரி. அதாவது அது வெறும் கருவி இல்ல, ஏதோ ஒரு புராண காலத்துல வர்ற எல்லையில்லாத சக்தி கொண்ட ஒரு ஆயுதம் மாதிரி அவங்க அதை பாக்குறாங்க.
சரி, இந்த சந்திப்பு, இந்த மர்மங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நிஜ உலகத்துல அவசரமா நடக்க வேண்டிய ஒரு பாதுகாப்பு பணியை பற்றி பார்ப்போம். இது அவங்களோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற ஒரு விஷயம்.
இந்த வரைபடத்தை பாருங்க. இப்போ வரைக்கும் சுமார் 1,30,000 ஏக்கர் நிலம் அவங்களுக்காக பாதுகாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இன்னும் 2 லட்சம் ஏக்கர் நிலம் சட்டவிரோதமா மரம் வெட்டுறவங்க, சுரங்கம் தோன்றவங்க, போதைப் பொருள் கடத்துறவங்க கிட்ட இருந்து ஆபத்துல இருக்கு. சோ நாம இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
இப்ப அவங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஒன்னு, நாம அவங்க நிலத்தை சட்டப்பூர்வமா பாதுகாத்து அவங்க அவங்க வாழ்க்கைய அவங்க விருப்பம்படி வாழ அனுமதிக்கிறது. அப்படி நடந்தா அவங்க கலாச்சாரம் தலைமுறை தலைமுறைக்கு தொடரும். இன்னொரு வழி, வெளியாட்கள் அவங்க நிலத்துக்குள்ள புகுந்து அவங்கள துப்பாக்கிகளாலும் நோய்களாலும் கொல்றது. அப்படி நடந்தா இந்த உலகத்திலிருந்து ஒரு தனித்துவமான மனித கலாச்சாரம் நிரந்தரமா அழிஞ்சு போயிடும்.
இது வெறும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற விஷயம் மட்டும் இல்ல. இது வரலாறு முழுக்க நாம செஞ்ச தவறுகளை சரி செய்ய நமக்கு கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு. ஒரு கலாச்சாரம் முழுசா அழிஞ்சு போறதுக்கு முன்னாடி அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட தார்மீக கடமை.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். அவங்க நம்ம கிட்ட கேக்குறது ஒரே ஒரு விஷயம்தான். எங்களை தனியா விட்டுடுங்க, எங்க வாழ்க்கைய நாங்க வாழ்றோம், அவ்வளவுதான். ரொம்ப வளர்ந்துட்டோம்னு சொல்லிக்கிற நம்ம உலகம் ஒரு முறையாவது அவங்களோட அந்த சின்ன ஆசையை நிறைவேற்றுமா? யோசிச்சு பாருங்க.